SMILON குங்கிலியம் குளியல் சோப். சித்தர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தாலும் குருவின் அருளாசியாலும் குங்கிலியம் மற்றும் அதிமதுரத்தினால் பிரத்யேகமான முறைகளில் செய்யப்படுகிறது. இதன் மூலம் உங்கள் சருமம் ஒரு அற்புதமான உணர்வை பெறும் என்று நிச்சயமாக சொல்ல விரும்புகிறோம். நுரையீரலுக்கு சுவாசம் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் நமது தோலுக்கும் முக்கியம். தோலின் சுவாசம் சரியாக அமையாமல் போவதனால்தான் பெரும்பாலும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்றன. குங்கிலியம் மற்றும் அதிமதுரத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் பக்குவப்படுத்தி அதை பயன்படுத்தும் போது தோலுக்கு பளபளப்பை கொடுக்கிறது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் தடுக்கிறது. மேலும் குங்கிலியம் ஒரு நேர்மறை ஆற்றல் மிக்க இயற்கை பொருள். இதனால்தான் அதை சாம்பிராணியாக பூஜைகளில் பயன்படுத்துகிறோம். இது நமது தோலின் சுவாசத்தை நேர்மறையாக மாற்றுகிறது. சித்தர் மரபில் பல்லாயிரம் ஆண்டுகளாக குங்கிலியம் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நவீன யுகத்திற்கு தகுந்தாற்போல் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். உங்கள் புன்னகையே எங்கள் இலக்கு.